நட்பவி யோகி ராம் சூரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு சிம்பலை பத்தி தான் பேசுவோம் ஏன்னா இந்த எண்கள் மந்திர சொ மந்திர சொற்கள் இந்த குறியீடுகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை குடிக்கணும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயமா இருக்காங்க இன்னைக்கு சொல்ல போற இந்த மெடா சிம்பல் அதுல எப்படி வரைஞ்சிருக்காங்களோ என்ன கலர் கொடுத்திருக்காங்களோ கிரீன் கலர் கொடுத்திருந்தா கிரீன் ரெட் கூட இருந்தா ரெட் இந்த மாதிரி எப்படி நம்ம யூடியூப்ல இப்ப இந்த இந்த வீடியோல வருதோ அதே மாதிரி நீங்க வரைஞ்சி வச்சீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயும் முன்னேற்றம் ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வந்து நிச்சயமாக வரும் இந்த மிடாஸ் சிம்பிள் வந்து நீங்கள் உங்களோட விசிட்டிங் கார்டு இருந்தால் கூட விசிட்டிங் கார்டை ஏதாவது புதுசாக அடிச்சிங்கன்னா அதுலேயும் இந்த மிடாஸ் சிம்பிளை போட்டுக்கலாம் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்தான் உங்களோட கடைகளுக்கோ உங்களுக்கோட தொழிலுக்கோ இந்த மிடாஸ் சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தலாம் அவ்வளோ ஒரு அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த மிடாஸ் சிம்பிள் இல்லாமல் உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கலாம் டெய்லி பச்சை நிற பேனாவில் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிம்பிளுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அதனால மெடாஸ் சிம்பலை நீங்கள் வந்து படமாக வரைஞ்சும் வச்சுக்கலாம் உங்கள் லெஃப்ட் சைடில் டெய்லி எழுதிக்கலாம் கையில் வெளிப்பா எழுதினா இடது பக்கத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் எழுதிக்கலாம் மறைவா போ எழுதிட்டு கூட ஜென்ஸாக தான் நீங்கள் உங்களோட ஷர்ட்டை போட்டுக்கலாம் இடது பக்கம் நீங்கள் எழுதிக்கிட்டு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற சிம்பல் இது இது வந்து நிறைய ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொடுக்கும் உங்களுக்கு அதனால எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் நம்பிக்கையோட அந்த மிடாஸ் சிம்பலை வரையங்க லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்குங்க அது எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது இருபத்தி ஒரு முறை நடந்துருச்சின்னு எழுதுங்க இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு பவரான விஷயம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க நல்லது நடக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி